வணக்கம். வாங்க, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா சூப்பரான சுவையான ஒரு சக்கரை பொங்கல் தான். அது கோதுமை ரவை வச்சு வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. வெறும் வாணலில் நல்லா வறுத்து ஒரு குக்கரில் மாற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு கோதுமை ரவையை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க, வாசனை வர வரைக்கும். பாசிப்பருப்பை மட்டும் கழுவிக்கோங்க. ஒரு கப்புக்கு நாலு கப் அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா குழைவாக வரும். இப்போ வந்து குக்கரை மூடி ரெண்டு விசில் அல்லது மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பக்கத்துலேயே அடுத்தபடியாக நம்ம என்ன பண்ணணும்னா வெல்லத்தை காய்ச்சணும். ஒரு கப் அளவுக்கு வெல்லத்துக்கு கால் கப்பு தண்ணி சேர்த்து நல்லா வடிகட்டி நம்ம வேக வச்சு எடுத்த குழஞ்சி வந்திருக்கும் அந்த பொங்கல் கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே மூடி போட்டுருங்க. விசில்லாம் போட வேணாம். அந்த மூடியிலே இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வெந்து வந்துடும். இப்போது ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. கடைசியாக நெய், முந்திரி பருப்பு, திராட்சை பழம் நல்லா வறுத்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு சக்கரை பொங்கல் ரெடி. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கடைசியாக நாலு ஸ்பூன் நெய் விடுங்க. சூப்பர்.